கோவையில் கூடிய கூட்டம் டெல்லியில் ஏற்படவுள்ள மாற்றத்திற்கான அடையாளம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் செட்டிப்பாளையத்தில் இந்தியா கூட்டணியின் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் ராகுல் காந்தி கோவை, கரூர், பொள்ளாச்சி தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தனர். அப்போது பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தேர்தல் பத்திரம் மூலம் ஊழலை சட்டப்பூர்வமாக மாற்றியவர் பிரதமர் மோடி எனவும், ஊழலுக்கு ஒரு பல்கலைக்கழகம் இருந்தால் அதற்கு வேந்தராக மோடி இருப்பார் என்றும் விமர்சித்தார். தொடர்ந்து ராகுல் காந்தியே வருக, புதிய இந்தியாவுக்கு விடியல் தருக என கூறி ராகுல் காந்திக்கு அழைப்பு விடுத்தார்.
ராகுல் அவர்களே வருக, புதிய இந்தியாவுக்கு விடியல் தருக. இந்தியாவின் தென்முனையான தமிழ்நாட்டிலிருந்து நான் வரவேற்கிறேன். சகோதரர் ராகுல் அவர்களுடைய நடைப்பயணத்தை நான் தான் கன்னியாகுமரியில தொடங்கி வச்சேன். மும்பையில் நடந்த நிறைவு கூட்டத்திலையும் கலந்து கொண்டேன். ஊழலை பற்றி பேசுறதுக்கு பிரதமர் வெட்கப்பட வேண்டாமா? ஊழலுக்கு ஒரு யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி கட்டினா அதுக்கு வேந்தரா இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு தான் அந்த தகுதி முழுசா இருக்கு. தேர்தல் பத்திரம்னு ஒரு நடைமுறையை கொண்டு வந்து ஊழலை சட்டபூர்வமாக்கினது யாரு? நீங்க தானே. மற்ற கட்சிகளும் அதில் நிதி வாங்கியிருக்கோம்னா நீங்க அந்த நடைமுறையை கொண்டு வந்தது தான் காரணம். ஆனால் நீங்க எப்படி நிதி வாங்கினீங்க? இடி, ஐடி, சிபிஐன்னு உங்க கூட்டணி அமைப்புகள் மூலமா ரைடு விட்டு மிரட்டி தேர்தல் பத்திரங்களை பெற்று பணம் பறிச்சது பாஜக. பாஜகவுக்கு பணம் கொடுத்த கம்பெனிகள் மேல எப்போ ரைடு விட்டீங்க? உடனே அவங்க என்னைக்கு பணம் கொடுத்தாங்கன்னு எல்லா தகவலும் இப்ப வெளியாகிட்டு இருக்க. அடுத்து பிஎம் கேஸ் நிதி, இதுல வசூல் பண்ண தொகையை பத்தி கேள்வி கேட்டா அது தனி அறக்கட்டளைன்னு சொல்றாங்க. அப்படின்னா ஏன் பிரதமர் பேர்ல ஆரம்பிச்ச ஆயிரக்கணக்கான கோடிகள், அந்த கோடிகளை ஏன் நிதியா வாங்கினீங்க? இதுக்கும் பதில் இல்லை. அடுத்து உங்க ஆட்சிக்கு சிஏஜி கொடுத்த சர்டிபிகேட் என்ன? Seven schemes, seven lakh crore mega scam. இதை பத்தி ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? இதை வெளியிட்ட தணிக்கைத்துறை அதிகாரிகள் மூணு பேரை உடனே டிரான்ஸ்பர், பணியிட மாற்றம் செஞ்ச மர்மம் என்ன? அடுத்து ரஃபேல் ஊழல். காங்கிரஸ் ஆட்சியில ஒரு விமானத்துக்கு ஐநூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டாங்கன்னா பாஜக ஆட்சியில ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க. இதனால பயனடைந்தது யாருன்னு காங்கிரஸ் கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வர பிரதமர் பதில் சொல்லல.
இதனையடுத்து பேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி, இந்தியாவில் நரேந்திர மோடி தலைமையில் ஆட்சி நடைபெறவில்லை எனவும் அதானியை தலைமையாக கொண்டு ஆட்சி நடத்தப்படுவதாகவும் கடுமையாக விமர்சித்தார். மேலும் தமிழ்நாட்டில் தமிழை பற்றி புகழ்ந்து பேசும் மோடி டெல்லிக்கு சென்றதும் தமிழ் மொழி மீது தாக்குதலை நடத்தி வருவதாக சாடினார். இதனையடுத்து விசாரணை அமைப்புகளை கொண்டு எதிர்க்கட்சிகளை தொடர்ந்து மிரட்டி வருவதாகவும் ராகுல் காந்தி தெரிவித்தார்.
Just because Mister Adani is close to the Prime Minister and helps the Prime Minister, the ports, the airports, electrical power, wind power, solar power, defense industry, all of it is handed to him. The Enforcement Directorate, the C B I, the Income Tax Department are used as political weapons. But he can give sixteen lakh crores to the richest Indians by forgiving their loans.